Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையை, நம்பிக்கை வைத்தாய் துரோகிக்கப்பட்டாய், அன்பு வைத்தாய் அலைக்கழிக்கப்பட்டாய், பாசத்திற்காக ஏங்கி பரிதவித்து நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு தவறும் செய்யவில்லை. ஆனால் தண்டனை எல்லாம் உனக்காக விதிக்கப்பட்டது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தவிக்க விட்டவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் நன்றாக இருக்கிறார்கள் என்று உணர்கின்றாய். உன்னை அழ வைத்தவர்கள் அங்கே ஆனந்தமாக இருக்க கண்ணீர் மல்க என் பாதங்களில் சரணடைந்து கேட்கின்றாய். என் செல்லமே, உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்று தீர்மானமாக இருக்கின்றாய். தவறு செய்தவர்கள் எல்லாம் சுகமாக இருக்கிறார்கள். நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு எதற்கு இந்த தண்டனை என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் ஒரு நாள் அடங்கும். உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருப்பான். அதை கண்டுபிடிப்பதில்தான் அனைவரும் வேறுபடுகின்றன. எதையும் எதிர்கொள்ளும் மனோபக்குவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ வளர்த்து கொண்டால் உனக்கே சில கேள்விக்கான விடைகள் விளங்க ஆரம்பிக்கும். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு வேதனையும் போதும் மனம் தளராமல் முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகள் ஆகிவிடும். எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே ஒரு வேலையாக கொண்டிருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கு இழைத்தார்கள். அச்சொற்களுக்காக வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் பரிதவித்ததெல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது.
உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் உன் வாழ்க்கையில் இனி வசந்தமே. உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பால் நீ கொடியாய் வளர்ந்து உயரப் போகின்றாய். அவரவர்கள் செய்த கர்மாக்கள் அவரவர்களுக்கு தப்பாது. நீ செய்த நல்லவைகளும் நீ செய்த புண்ணியங்களும் உன்னை காக்கும் என்பதைப் போலத்தான் உன்னை துரோகம் இழைத்தவர்களும் உன் கண்ணீருக்கு காரணமானவர்களும் அவர்களின் கர்மாக்களை சந்திக்கும் காலம் நிச்சயம் வரும். நீதியின் தண்டனையில் இருந்து யாரும் தப்ப முடியாது. உனக்கான நல்ல நேரம் வந்து நீ உயர ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கான கால நேரம் அவர்களுக்கான கர்மாவை செயல்பட வைக்கும். இப்பொழுது தவறு இழைத்தவர்கள் ஆனந்தமாக இருப்பவர்கள் போன்று தோன்றலாம். ஆனால் எதுவும் நிரந்தரம் அல்ல. என் அன்பு குழந்தையே, ஆட்டங்கள் ஒரு நாள் அடங்கும். செய்த தவறு உணரும் காலம் கூடிய விரைவில் வரும். நீ கலங்காதே. உனக்கு வேண்டியதை கொடுத்து சீரும் சிறப்புமாக உன்னை வாழ வைப்பேன். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.